ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறையில் நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய காணி அந்த நிலத்தை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி காய்கறி கீரைகள்லாம் வைக்கலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோங்க. இது வந்து நமக்கு organic காக நமக்கு கிடைக்கும், பணமும் மிச்சம், ஆரோக்கியமானது. அது வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
கல் எடுத்துட்டு போய் அந்த மூலையை கொட்டிடு. அந்த கல் இருக்கு அந்த மூலை தான். ம் பொறுக்கு பொறுக்கு, இதெல்லாம் கல்லையும் பொறுக்கி பிடிங்க. போய் பிடிக்காதாங்க ஓட.
பார்த்திங்கன்னா இந்த கசப்பு பூண்டு அதிகமாக முளைச்சிருந்துச்சுங்க. அதெல்லாம் பிடுங்கிட்டு போய் அந்த தொட்டியில் போட்டாச்சு. அதில் மேலே சாணத்தை கரைச்சி ஊற்றிட்டு அப்படியே வந்து மக்கி மண்புழு உரமாக மாறிடும். இன்னொன்று, இந்த நிலம் கொஞ்சமாக நிலத்துல தான் நம்ம வந்து காய்கறி கீரைகள்லாம் வைக்கிறோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் டீலர் நம்மகிட்டையும் இல்லை, அதேமாதிரி டிராக்டர் வச்சு உழுத முடியாது. பவர் டீலரில் நம்ம வந்து காட்டை உழுதுருந்தால் எந்த அளவுக்கு ஆழம் போய் உழுகுமே அதுமாரி களைக்கட்டுலேயே நல்லா ஹேண்ட் பவர் கொடுத்து நல்லா ஆழமாக வந்து மண்ணை நோண்டி எடுத்து பதப்படுத்திட்டோங்க. அதேமாதிரி நம்ம வந்து இந்த களைக்கட்டில் கொத்தும் போது கல் அடிப்படுறத எடுத்து எடுத்து நம்ம ஒரு பக்கமாக ஒதுக்கியாச்சு. ஏன்னா நாளை பின்ன ஃப்யூச்சரில் பவர் டீலர் வாங்குறாங்க அப்படின்னா அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த கல்லெல்லாம் வந்து பிளேடில் படாது. அதனால் வந்து அந்த பவர் டீலர் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகாது, கொஞ்ச நாளைக்கு நமக்கு அது வந்து உழைக்கும். அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிணத்து தண்ணியோ அல்லது போர்வெல்லேருந்து தண்ணியோலாம் கிடையாதுங்க. மழைநீரை சேகரித்து அதன் மூலிமா தான் நம்ம இயற்கை விவசாயம் வந்து நம்ம இப்போ செய்ய போகிறோங்க.
அதே போல் இந்த வேலைகள் அனைத்தும் ஒரே நாளில் நம்ம வந்து செஞ்சு முடிக்கலிங்க. நமக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சுட்டு வந்துருக்கோங்க. ஏன்னா ஒரே நாள்லேயே செஞ்சால் நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா தாங்காது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி செஞ்சுட்டே இருந்திருந்தாங்கன்னா உடம்பு வந்து பிரச்சனை இல்லை. நம்ம புதுசாக செஞ்சாங்கன்னா நல்லா ரத்தம் கட்டிக்கும். அதனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாலாம் சுத்தம் பண்ணுங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொத்தி நம்ம மண்ணை வந்து பதப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சாங்க. அவங்களுக்கு இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட். ஏன்னா ஃபோனையே பிடிச்சிட்டு இருந்தானுங்க. இப்போ ஃபோனை விட்டுட்டு நம்ம வந்து இதுமாரி கொஞ்சம் எங்கள் காட்டு வேலை செய்யறதுனால அவங்களுக்கும் ஒரு ஆரோக்கியம், நமக்கும் ஒரு ஆரோக்கியம். ஏன்னா நம்ம உடல் வலிமை இல்லைன்னாவே பல நோய்கள் வந்துடும். உடலில் வந்து உப்பு நீர் உசு நீர் வந்து நம்ம வெளியேறணும். அப்போ வேர்க்கணும். வேர்க்கணும்னா ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும், வேலை செய்யணும். தசைகள் எலும்புகள் எல்லாத்துக்கும் வந்து வேலை கொடுக்கணும். அது விவசாயிகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோங்க, ஆஃபீஸுக்கு போகிறோங்க, உட்காந்த மேனிக்கே இருக்கிறேங்க, வரங்க, தூங்குறங்க. ஓகேங்களா? உடல் உழைப்பு இல்லை. அதை தாண்டினாலும் ஏசியில் இருக்கிறாங்க, வேர்க்கிறதில்ல. அப்போ உடம்பு கழிவும் வெளியேறதில்ல, உடம்புக்கும் பயிற்சி அளிக்கிறதில்ல. அப்போ என்ன பண்ணும், எல்லா நோயும் தான் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், சரியா இந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாம் கொத்தி மண்ணை பதப்படுத்தினதுக்கு சரியாக 1 மணி நேரம் எடுத்துச்சுங்க. ஆனால் அந்த 1 மணி நேரம் எனக்கான உடற்பயிற்சியாக தான் நான் கருதுகிறேன். வேலையாக சிரமமாக அப்படி நம்ம வந்து நினைக்கல. ஓகேங்களா? இப்போ நம்ம பணம் கட்டி உடற்பயிற்சி கூட்டத்துக்கு போயிட்டுருக்குறேங்க. இதுமாரி உங்கள்கிட்ட காணி இருக்குது, அதாவது நிலம் இருக்குதுன்னா நீங்கள் இதுமாரி வந்து ஒரு இயற்கை சார்ந்த விவசாயிகள், விவசாயி மாரி நீங்கள் மாறலாம். அதாவது காய்கறி கீரைகள் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம் தற்சார்பு சுய வாழ்க்கை முறையில். ஓகே, எனக்கெல்லாம் நிலம் இல்லைங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்தால் வீட்டு மனைன்னு சொல்லி பாருங்க, போட்டு அப்படியே முள்ளுக்காடாக முளைக்க வச்சுருப்பாங்க. சீமை வேலை முள் மட்டும் முளைச்சிருக்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் என்கிட்ட பேசி, சும்மா தானே இருக்குது, நான் அதை வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தி பாதுகாப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் செடிகள் வந்து